அவரது துருவன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலச்சக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் அனே அனைத்து சுற்று அறிவிச்சாச்சு. வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். சோன்றகுமார் இன்ஜினியர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக விழா குழு.
சேட்ட சேகர் வடம் கட்டி விடுங்க. கண்டாங்கிப்பட்டி மண்ணின் மைந்தர் மூன்று.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு எம் அலட்சிப்பட்டி கார்த்திக் சார்பாக கூவாணிப்பட்டி ஸ்ரீ முத்து இலங்கையா இலங்கையா துணையோடு காசி பழனி நினைவாக கண்ணன் சீயான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும்
அந்த காலையை நான்கு எப்படியும் அடக்கிய வீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாகை வால்கோட்டை நாடு கீழக்கோட்டை காட்டுராஜா அன்பு தம்பிகள் கருங்காலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளோடு சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி வடமாடு புகழ் வில்லன் ராஜா அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு இருக்கப்படுகின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னடியம்மன் வீரர்களுக்கு நாளூர் நாடு இலுப்பக்குடி ஆதிகால உரிமையாளர் பாண்டி சார்பாக வெற்றி பெற்று வாரி வழங்கி சிறப்புகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
மேலும் வினோத் அவர்கள் முதல்வர், மேலும் கண்டாங்கிப்பட்டி வினோத் அவருடைய முதல்வர் சாரி அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் வெள்ளலூர் கன்டாங்கிப்பட்டி சமையல் புகழ் பெருமாள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுரை மேனியா.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்ட வடமாடு புகழ் சுகல்பட்டி புள்ளராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை ஓற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஓட்டம் மறந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டை மாட்டை நடந்து முடிந்த சுற்றில் பாகை வாய்க்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.